The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இந்திய மக்களவைத் தேர்தலுக்கான நாலாவது கட்ட வாக்குப்பதிவு வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்படியான ஒரு சூழலை நம்ம வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அங்கே கள நிலவரம் எப்படியா இருக்குன்னு பார்த்தோம். ஏற்கனவே வந்து நம்ம மகாராஷ்டிரா, பீகார் அப்படிங்கிற இரண்டு மாநிலங்கள் பற்றி வந்து பார்த்துருந்தோம். அங்கே வந்து கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு வந்து நம்ம Haryana மாநிலம் எப்படி இருக்கு கள நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Haryana வை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே 10 மக்களவை தொகுதிகள் இருக்குது. 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜக அந்த 10 தொகுதிகளையும் வந்து கிளீன் ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நிலைமை அப்படி தான் இருக்கா, கிளீன் ஸ்வீப் பண்ண மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போவும் அங்கே இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. Haryana வில் வந்து இந்த 5 ஆண்டுகளில் நிறைய அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்கு. கடந்த 2 மாதத்துக்குள்ளேயே வந்து ரொம்ப பெரிய அரசியல் மாற்றங்கள் எல்லாம் வந்து அங்கே நடந்திருக்கு. பாஜக வந்து சமீபத்தில் அவங்க முதலமைச்சரை வந்து மாற்றிருக்காங்க, அரசையே வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. மனோகர்லால் கட்டாரியா தலைமையிலான பாஜக அரசு அங்கே இருந்த சூழலில் ரொம்ப சமீபத்தில் வந்து அவரை மாற்றிட்டு வேறொரு முதலமைச்சரை வந்து நியமிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா விவசாயிகள் போராட்டம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. 3 வேளாண் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டதுக்கு பிறகு விவசாயிகள் அதை எதிர்த்து ரொம்ப கடுமையான போராட்டங்களை வந்து முன்னெடுத்தாங்க. டெல்லியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. வட மாநிலங்களில் பல பகுதிகளில் வந்து போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த போராட்டங்கள்ல எல்லாம் முன்னணியில் இருந்தவங்க வந்து Haryana மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள். டெல்லியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினதுலையும் வந்து Haryana விவசாயிகள் வந்து கணிசமான பங்களிப்பை கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி Haryana மாநிலத்திலையும் வந்து போராட்டம் நடந்திருந்தது. இந்த போராட்டங்களை பாஜக சரியான முறையில் ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த விஷயம் Haryana ல பாஜகவுக்கு பெரிய சிக்கலாக மாறி இருக்கு. அது வந்து அந்த அரசு மேலேயே வந்து அந்த குற்றச்சாட்டு இருந்ததுனால தான் கடைசியில் இந்த தேர்தலெல்லாம் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து பாஜக அந்த முயற்சி எடுத்தாங்க. அங்கே இருந்த அரசை வந்து மாற்றி அமைச்சாங்க. புது முதலமைச்சர் வந்து அங்கே பதவி ஏற்றுக்கிட்டார். அதுக்கு பிறகு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, பாஜக அரசுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த ஆதரவை 2 சுயேட்சை எம்எல்ஏக்கள் வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. இதனால பாஜக அரசுக்கு மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல் வந்து அங்கே இருக்கு. தேர்தல் களத்தில் அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல அந்த Haryana மாநில அரசு மேலே இருக்கிற அதிருப்தி. ரெண்டாவது, Haryana வில் வந்து போராட்டத்தில் முன்னாடி நின்ற விவசாயிகள் பெரும்பாலும் வந்து ஜாட் சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த போராட்டங்களை மத்திய அரசு கையாண்ட விதம், விவசாயிகள் தாக்கப்பட்டது, அவங்க மேலே வந்து வழக்குகள் தொடரப்பட்டது, இந்த எல்லா விஷயங்களும் வந்து ஜாட் சமூக மக்களுக்கு பாஜக மேலே வந்து ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற தகவல்களும் வந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த டபுள் ஆன்டி இன்கம்பன்சியும் வந்து சமாளிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து பாஜகவுக்கு இருக்கு. எதிர்த்தரப்பு வந்து இதை கேபிட்டலைஸ் பண்ற அளவுக்கு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. 2019 Congress தனியாக போட்டியிட்டது, ஜனநாயக் ஜனதா கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் வந்து கூட்டணி வச்சு போட்டிட்டாங்க. இப்போ வந்து அங்கே இந்தியா கூட்டணி இருக்கு, congress உம் ஆம் ஆத்மியும் வந்து ஓரணியில போட்டிடுறாங்க. இந்த சூழல்ல வந்து பாஜக மேலே இருக்கிற அதிருப்திகளை இவங்களால வந்து வாக்குகளாக மாற்ற முடியுமா, பாஜகவோட அதிக இடங்களை இவங்க வாங்குவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜக 10 தொகுதிகளையும் வந்து ஜெயிக்குது. அந்த வருஷத்துக்குள்ளேயே நடந்த Haryana சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவால் வந்து மெஜாரிட்டி பெற முடியல. 40 இடங்கள்ல தான் வந்து ஜெயிக்கிறாங்க. மொத்தம் வந்து 46 இடங்கள் வந்து மெஜாரிட்டிக்கு தேவை, 40 இடங்கள்ல தான் ஜெயிக்கிறாங்க.
ஜேஜேபி கட்சியினுடைய ஆதரவோடு தான் வந்து பாஜக ஆட்சி அமைக்குது. அதுக்கு பிறகு ரொம்ப சமீபத்தில் நடந்த பிரச்சனையில தான் ஜேஜேபி கட்சி வந்து கூட்டணியை விட்டு வெளியே போச்சு. இப்போ வந்து அவங்களும் வந்து தனித்து போட்டிடுறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி மக்களவைத் தேர்தலில் பாஜகவை முழுசா தேர்ந்தெடுத்த மக்கள் மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரும்போது பாஜகவை வந்து முழுசா நம்பல. ஸோ மக்களவை தேர்தல் அப்படிங்கிற விஷயம் வரும்போது பாஜகவுக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. இங்க எதிர்கட்சிகளுக்குள்ள இருக்கிற இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வந்து ஒரே கூட்டணியில போட்டிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து ஜனநாயக ஜனதா கட்சி வந்து அவங்க தனியா போட்டிடுறாங்க. 10 தொகுதிகளுக்கும் வந்து அவங்களும் வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து பாஜகவை ரொம்ப கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. துஷ்யந்த் சௌதாலா பாஜக அரசுல துணை முதலமைச்சராக இருந்தவர். அவர் வந்து இப்போ 10 தொகுதிகளுக்கு வேட்பாளரை நிறுத்தி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். நாங்கள் வந்து பாஜக அரசை கவிழ்க்கிறதுக்கு congress கூட சேர்றதுக்கு கூட தயார்ன்ற மாதிரியான அவங்க சொன்னது வந்து பாஜகவை 2 பேரும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கு. ஸோ பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் 2 பேருக்கும் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பாஜக கடந்த முறை 10 தொகுதிகள் ஜெயிச்சாங்க. அதே பலத்துல அவங்க இல்லை அப்படிங்கிறத பாஜகவும் உணர்ந்திருக்கு. அதனாலதான் வந்து நவீன் ஜிண்டால் எல்லாம் congress கட்சியிலிருந்து கூட்டி வந்து பாஜகவினுடைய வேட்பாளர் ஆக்கியிருக்காங்க. ஆனா இந்த 10 இடங்கள் வந்து அப்படியே பெற அளவுக்கான பலத்துல பாஜக இல்லை. அதை வந்து முழுசா கேபிட்டலைஸ் பண்ணி பாஜகவை விட அதிக இடம் வாங்குற இடத்துல வந்து இந்தியா கூட்டணியும் இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதுல வந்து 2 வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, பாஜக எதிர்கட்சியினுடைய வாக்குகள் பிரியறதுனால இந்தியா கூட்டணிக்கும் ஜேஜேபி கட்சிக்கும் வாக்குகள் பிரியறதுனால பாஜகவுக்கு பெரிய வெற்றி கிடைக்கலாம். அவங்க திருப்பி வந்து 10 இடங்கள் அப்படிங்கிற இடத்துக்கே போகலாம். இல்லை ஒரு 1-2 இடங்கள் மட்டும் குறையலாம். அப்படி பார்த்தா பாஜகவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் அது லாஸ் தான். ஆனால் எதிர்கட்சிகளுக்கு வந்து 0ல இருந்து அவங்க கிடைக்கிற எல்லா இடங்களுமே வந்து அவங்களுக்கான ப்ளஸ் தான். ஆனால் பாஜகவுக்கு வந்து ஒரு 1-2 இடங்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப பெரிய இடங்கள், ஒரு பெரிய அளவில் பாஜக தோற்கணும், 5 இடங்கள் தான் பாஜக ஜெயிக்குது, சரிபாதிக்கு வந்து அவங்க தோக்குறாங்க அப்படின்னாலே வந்து எதிர்கட்சிகளுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. ஆனால் வாக்குகள் பிரிகிறது, பாஜக கடைசி நேரத்தில் செஞ்சிருக்கிற மூவ், எதிர்கட்சிகள்ல இருந்து வேட்பாளர்கள் அவங்க வேட்பாளர்கள் ஆக்குனது, இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத வந்து காட்டியிருக்கு. பாஜகவுக்கு வந்து 10 தொகுதிகள் அப்படியே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பாஜகவினுடைய இடங்கள் எத்தனை குறைய போகுது, அதில் எத்தனை இடங்களை இந்தியா கூட்டணி பெறப்போகுது அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. இந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து ஜூன் 4ஆம் தேதி சொல்லும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.